Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெருமாள் கோவிலில் வந்து புகழ்பெற்ற பிரசாதங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பதி பெருமாளுக்கு உகந்த ஆக கருதப்படும் லட்டு பிரசாதத்தை பற்றியும் அதனுடைய வரலாறு பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெருமாள் வந்து அலங்கார பிரியனாக இருந்த போதிலும் பெருமாள் கோவிலில் உள்ள பிரசாதங்களில் பிரசித்தி பெற்றவையாகவும் தனிச்சிறப்பு வாய்ந்தவையாகவும் விளங்குகின்றன. அவ்வகையில் திருப்பதி லட்டு வந்து மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. திருமலை திருப்பதி என்னும் என்று என்றதும் அனைவருக்கும் நினைவில் வருவது ஏழுமலையான், மற்றொன்று அங்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு. ஆனால் திருப்பதியில் திருப்பதியில் கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு வரை திருப்பொங்கல் என்றும் பெயரிலேயே பிரசாதம் வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு சுய்யம் என இனிப்பு பிரசாதமாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு முதல் அப்பம் கொடுக்க தொடங்கினர். ஆயிரத்தி நானூற்றி அறுபதாம் ஆண்டிலிருந்து அது வடையாக மாறியது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டில் வடைக்கு பதிலாக அதிரசமும், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் மனோகரம் எனப்படும் இனிப்பு வகையும் பிரசாதமாக வழங்கினர். ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு மதராஸ் மாகாணம் அமல்படுத்தியதும் பூந்தி பிரசாதமாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தான் திருப்பதி ஏழுமலையானுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியங்களில் லட்டு பிரசாதமாக சேர்க்கப்பட்டது. இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு தான் அப்போது இனிப்பு பிரசாதமாக விற்கப்படும் பூந்திக்கு பதிலாக லட்டு பிரசாதமாக கொடுக்கும் முறை கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் பூந்தி விற்பனை நிறுத்தப்பட்டு அதற்கு பதிலாக முற்றிலும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதன் தனிச்சுவை அனைவரையும் கவர்ந்து உலக புகழ்பெற்றதாக மாறியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமலையில் திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதி திருப்பதி லட்டுக்கு புவிசார் குறியீடு பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த திருப்பதி கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு லட்டு பிரசாதங்கள் தயாரிக்கப்படுது. பிரகதம் லட்டு, அஸ்தனம் லட்டு, கல்யாணோத்சவம் லட்டு என மூணு வகையான லட்டுகள் திருமலையில் தயாரிக்கப்படுகிறது. பிரேகதம் லட்டுன்றது திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். இதன் எடை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். அஸ்தனம் லட்டு என்பது சிறப்பு திருவிழா காலங்களில் லட்டு தயார் செய்யப்படும். அதிக அளவில் முந்திரிகள், கற்கண்டுகள் உள்ளிட்ட பொருட்களை சேர்த்து தயார் செய்யப்படும் லட்டு. இது வந்து இதோட எடை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது கிராம் எடை இருக்கும். மூணாவதாக தயாரிக்கப்படும் லட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண உற்சவம் லட்டு. கல்யாண உற்சவம் மற்றும் சில அஜிரத்த சேவைகளை பங்கேற்கும் பக்தர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். இதன் எடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிராம் வந்து இந்த லட்டோட இது இருக்கும். ஸோ இந்த லட்டை வாங்குவதற்கு அதிக போட்டி இருக்கிறதா கூறப்படுது. ஸோ நீங்களும் திருமலைக்கு போனீங்கன்னா இந்த லட்டு பிரசாதத்தை வாங்கி சுவைச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.